ரொம்ப சந்தோஷமாக இருக்குது இந்த விஷயத்த சொல்ல நினைக்கும் நினைக்கும்போது மியூசிக் டைரக்டராக நான் இண்டஸ்ட்ரியில் சான்ஸ் தேடிட்டு இருக்கும்போது என்னை நம்பி எனக்கு வாய்ப்பு அளித்த சசி சார் வந்து என் லைஃப் ஸ்டைலில் லைஃப் லைஃப் டைமில் எனக்கு முதல்ல தோக்கி வச்ச குத்து வழக்கு வந்து மியூசிக் டைரெக்ஷன் அப்பட்சி கொடுத்து அது பெரிய வாய்ப்பாக எனக்கு அமைஞ்சது அதுக்கப்புறம் தான் வந்து நிறைய படங்கள் பண்ண ஆரம்பித்தேன் பெரிய பெரிய ஹிட்லாம் வந்துச்சு அதுக்கப்புறம் ஆக்டராக ஆகணும்னு முடிவு பண்ணி நான் வந்து நான் படம் தயாரித்தேன் சலீம் பண்ணேன் இத்தனை படங்கள் பண்ணிகிட்டு இருக்கும்போது மக்கள் மனசில் ஆழமாக என்னை கொண்டு போய் சேர்த்தது வந்து மீண்டும் ஒரு முறை சசி சார் தான் ஸோ ஒரு மியூசிக் டேரக்டர் அறிமுகப்படுத்தி ஐ திங்க் இண்டஸ்ட்ரி இந்த மாதிரி அந்த இல்லை யாருக்கும் இல்லை சார் மியூசிக்கோடு போயிடும் சரி திருப்பி ஆக்டர் ஆன பிறகு கூட இன்னொரு பெரிய விஷயத்த பிரச்சைக்காரன் அப்படின்ற படம் மூலமாக பண்ணி வச்சாங்க அதுக்கப்புறம் வெகு நாள் கழித்து அல்மோஸ்ட் ஒரு ஒரு நைன் நைன் இயர்ஸ் டென் இயர்ஸ் கழித்து மீண்டும் சசி சாரும் நானும் சேர்ந்து ஒரு படம் பண்ணுறோம் இந்த படத்தை வந்து ரமேஷ் பிள்ளை சார் தயாரிக்கிறாங்க ரமேஷ் பிள்ளை சார் வந்து பல படங்களுக்கு ஃபைனான்ஸ் பண்ணுவாங்க ஆக்சுவலாக கிட்டத்தட்ட தொடயமாக ஒரு முப்பது நாற்பது படங்கள் இருக்கும் சார் நீங்கள் ஃபைனான்ஸ் பண்ணுறது மட்டுமே டிஸ்ட்ரிபியூஷன் பெரிய பண்ணுவாங்க நல்ல பெரிய பெரிய படங்கள் தயாரித்த ஒரு ரெப்யூட் ரெப்யூட்டட் ப்ரொடியூசர் சார் அவங்க பேனரில் இன்னும் சிறப்பாக எனக்கு சந்தோஷம் கொடுக்கக்கூடிய வகையில் அஜய் என்னோட சிஸ்டரோட சன் அவரும் நானும் சேர்ந்து சசி சார் ப்ராஜெக்டில் அது மாதிரி இப்போ மார்கன்ட் படத்தில் வந்து அஜய் ஆக்ட் பண்ணியிருக்காப்புல ஸோ செகண்ட் படமாக வந்து சசிஷரோட படம் வந்து அஜய் சேர்ந்து பண்ணுற மாதிரி இருக்கும் கண்டிப்பாக அது வந்து இன்னொரு பிச்சைக்காரனாக இருக்கும் பெரிய எதிர்பார்ப்போட்டை நான் இருக்கிறேன் ஆக்சுவலாக ரொம்ப சந்தோஷமாக இருக்குது சார் ரொம்ப ரொம்ப சந்தோஷம் தேங்க்யூ ஸோ மச் சார் கண்டிப்பாக நம்ம எல்லாம் சேர்ந்து ஒரு பெரிய ஒரு படைப்பை கொடுப்போம் சார் கண்டிப்பாக தேங்க்யூ சார் தேங்க்யூ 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 ஸோ மச் தேங்க்யூ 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 விஜய் ஆண்டனி என்னுடைய முதல் படத்தில் இன்ட்ரடியூஸ் ஆனாலுமே அவருக்கான திறமை வந்து பயங்கரமாக நான் அவர்கிட்ட இருந்து தெரிஞ்சுக்கிட்டதுனால தான் அதை புரிஞ்சுக்கிட்டதுனால தான் நான் அவருக்கு வாய்ப்பு கொடுத்தேன் ரியலி ஹி டிஸர்வ்ட் ஃபார் தட் அதே மாதிரி தான் பிச்சைக்காரன் படமும் வந்து எங்கள் காம்பினேஷனில் பெரிய ஹிட் ஆயிடுச்சு அதுக்கப்புறம் நான் நைன் இயர்ஸ்க்கு அப்புறம் தான் மறுபடியும் விஜயன் டென்னி கூட இப்போ ஜாயின் பண்ணுறதுனால இந்த காம்பினேஷன் வந்து கண்டிப்பாக ரொம்ப முக்கியமான ஒரு படமாக எங்கள் ரெண்டு பேர்த்துடைய கரியர்லேயும் இருக்கும் அதை விட எனக்கு ரொம்ப சந்தோஷம் வந்து நான் பார்த்து வளர்ந்த போய் என் நானும் இவருடைய மச்சானும் பே பேன் இப்போ ஷட்டில் காக் பொரிக்கை போட வந்த ஒரு பையன் இப்போ மூணு வயசு இருக்குன்னு நினைக்கிறேன் இப்போ அவர் வந்து என்னுடைய படத்தை ஹீரோவை போது இவங்க ரெண்டு பேர்த்தையும் ஒரு படத்தில் ஹீரோவாக நான் அறிமுகப்படுத்துறதுல அதாவது ரெண்டு பேரும் ஒரே படத்தில் ரெண்டு பேரும் ஈக்குவலான ரோல்ஸோட படம் ப படம் பண்ணுறது எனக்கு ரொம்ப பெரிய சந்தோஷம் அது என் படத்தில் அவங்க பண்ணுறது வந்து எனக்கு ரொம்ப பெருமை இந்த படம் என்னுடைய கேரளில் எவ்வளோ முக் முக்கியமான ஒரு படமோ அதே மாதிரி இவங்க ரெண்டு பேர்த்து ப கரியர்லேயும் முக்கியமான படமாக மாறும் அந்த நம்பிக்கை எனக்கு இருக்குது இந்த காம்பினேஷன் விஜய் அண்ட் அஜய் எனக்கு எவ்வளோ முக்கியமான காம்பினேஷனோ அதே மாதிரி ரமேஷ் பிள்ளை சாரும் என என்னுடைய ரெண்டாவது முக்கியமான காம்பினேஷன் சிவப்பு மஞ்சள் பற்றி எந்த அளவுக்கு இப்போ ரீச் ஆச்சோ அதை விட இன்னும் அடுத்த கட்டத்துக்கு இந்த படம் போகும் அப்படிங்கிற நம்பிக்கையோ நம்பிக்கையோடு இந்த படம் பண்ணிகிட்ருக்கேன் கண்டிப்பாக இந்த எங்கள் நாலு பேர்த்துக்கிட்ட காம்பினேஷன் வந்து மிக அடுத்த கட்ட ஒரு வெற்றியை நோக்கி நான் வந்துட்ருக்கோம் நாங்கள் உங்கள் எல்லோருடைய வாழ்த்துக்களும் எங்களுக்கு வேணும் நன்றி எனக்கு மருகன் அப்படிங்கிற படம் ஆரம்பிச்சு இன்றைக்கி வந்து சசி சார் அந்த படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடியே எதுவும் ஒன்று பார்த்து எனக்கும் சாருக்கும் இந்த வாய்ப்பை கொடுத்த எனக்கு ரொம்ப பெருமையாகவும் இருக்குது நன்றி கடன் பட்டிருக்கேன் சார் உங்களுக்கும் சார் ரமேஷ் சார் இருக்கும் அண்ட் என்னென்னா இந்த சார் சொன்ன மாதிரி டிஷிங் படத்துலேருந்து ஆரம்பிச்சு பிச்சைக்காரன் அப்படிங்கிற படம் ஆரம்பிச்சு சாருக்கு இப்படி ஒரு ஒரு எஸ்டாப்ளிஷிங்கான ரெண்டு பாயிண்ட்டை கொடுத்ததுக்கப்புறம் மீண்டும் அந்த காம்பினேஷன் நானும் ஒரு பாட்டாக இருக்கேன்றதில் எனக்கு ரொம்ப பெருமையாகவும் இருக்குது சந்தோஷமாக இருக்குது அண்ட் சார் அது எப்படியாச்சும் நான் நியாயப்படுத்தணும் அப்படிங்கிற எண்ணத்தோட தான் இருக்கேன் டன் ஸோ ஐ ஆம் அகேன் யா வெரி ஹாப்பி யூ வெரி மச் அனைவருக்கும் வணக்கம் பிச்சை பிச்சைக்காரன் படம் கூட்டணி சசி சாரும் விஜயாண்டனி சாரும் பண்ணி மாபெரும் தமிழ் சினிமா மட்டும் இல்லை தெலுங்கு எல்லா மொழிகளும் ரொம்ப பேசப்பட்ட ஒரு படம் அதுக்கப்புறம் சாரும் நாங்களும் சேர்ந்த சிவப்பு மஞ்சள் பச்சை என்ற படம் பண்ணோம் அது ஒரு அருமையான பியூட்டிஃபுல் ஃபேமிலி ட்ராமா ரொம்ப நல்ல படம் பண்ணோம் அந்த படம் பார்த்துட்டு ஃபஸ்ட்டு டே அன்றைக்கே சாருக்கு இன்னொரு படம் நம்ம பண்ணுன்னு சொல்லி நாங்கள் அட்வான்ஸ் கொடுத்தக்க இது அது மீண்டும் நானும் விஜய் ஆண்டனி சார் அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடியே படம் பண்ண வேண்டியது அது நடக்காமல் போச்சு அது மீண்டும் நீங்கள் நடக்கணும்னு இருக்குது அந்த படத்தில் வந்து சாரோட மச்சான அஜய் சாரை ஹீரோவை நாங்கள் அறிவு படுத்து இன்னும் ரொம்ப பெருமையாக இருக்குது உங்களுடைய ஆதரவோடு இந்த படம் மாபெரும் வெற்றி அடையும் தேங்க்யூ